அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் இக்ஸார் மின தல்பியா மந்தூபுன் முஸ்தஹப்புன் வ யதஅக்கது இஸ்திஹ்பாபு தல்பியா அகீப ஸலவாத் வ பில் அஸ்ஹார் வ இந்த தகீரில் ஹாலாத் வ குல்லமா அஸ்பஹ வ அம்சா அவ அலா ஷரஃபா அவ ஹபத்த வாதியா அவ லகிய ருக்பானா. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய வியாழக்கிழமையில் இஸ்லாமிய ஃபிக்ஹு சட்டம் தொடர்கின்றது. கடந்த வாரம் வியாழனில் உம்ராவினுடைய அனுஷ்டானங்கள், அதனுடைய வழிமுறைகள் பற்றி, சட்டத்திட்டங்கள் பற்றி எடுத்துரைத்து கொண்டிருந்தோம். அதில் பாக்கி விஷயங்கள் இன்றைக்கு இடம்பெறுகின்றன. நம்மிலே ஏற்கனவே உம்ராவை நிறைவேற்றியவர்கள் இருக்கிறார்கள், நிறைவேற்ற நினைப்புள்ளவர்களும் இருக்கிறார்கள். எல்லோருக்கும் இந்த பாடம் பயன்படும். நிறைவேற்றியவர்கள் சட்டத்திட்டங்களை கேள்விப்படுகிற போது அது அவர்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். இப்படியெல்லாம் நாம் அமல் செய்தோமே என்பதை அவர்கள் நினைத்து பார்த்து இரும்புதைவார்கள். அதன் அடிப்படையிலே கடந்த வாரம் கடைசியாக நாம் சில சட்டங்களை சொன்னோம். உம்ரா ஹஜ்ஜுக்காக வேண்டி இஹ்ராம் உடை அணிந்து விட்டால் சில விஷயங்கள் தடுக்கப்பட்டு விடுகின்றன, அதில் நாம் ஈடுபடக்கூடாது. ரஃபஸ் என்றால் இல்லறத்திலே ஈடுபடக்கூடாது, ஃபுசு பாவத்திலே ஈடுபடக்கூடாது, ஜிதால் தர்க்கம் செய்து கொண்டிருக்கக்கூடாது, வேட்டை பிராணிகள் மற்றும் உயிரினங்களை கொல்லக்கூடாது, யாருக்கும் வேட்டை பிராணிகளை காண்பித்து கொடுக்கவும் கூடாது, அனுமதிக்கப்பட்டவர்கள் கூட நீங்கள் வேட்டையாடுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு காண்பித்து கொடுக்கவும் கூடாது, தையல் ஆடைகளை அணியக்கூடாது, கமீஸ், சுருவால், ஹுபா, அபா இப்படி தைக்கப்பட்டிருக்கக்கூடிய எந்த உடைகளையும் அணியவும் கூடாது. சொல்லப்போனால் கையுறைகள், காலுறைகள், ஹுஃபுகள் கூட அணியக்கூடாது. ஆண்களாக நாம் இருந்தோம் என்றால் தலையை மறைக்கக்கூடாது, முகத்தையும் மறைக்கக்கூடாது. இஹ்ராம் உடை அணிந்திருக்கிற போது வாசனை தரவும் பூசிக்கொள்ளவும் கூடாது.
எஹ்ராமுடை அணிந்திருக்கிற நிலைமையில் நம்முடைய தலைமுடியை இறக்கக்கூடாது, கட் பண்ணவும் கூடாது, தாடியையும் கட் பண்ணக்கூடாது, உடம்பிலே உள்ள எந்த ஒரு முடியிலையும் கை வைக்கலாகாது, நெகங்களையும் வெட்டக்கூடாது, மட்டுமல்லாமல் கலர் ஆடைகளையும் அணியக்கூடாது. எஹ்ராம் அணிந்திருப்பவர்கள் வெள்ளுடை மட்டும்தான் அணிய வேண்டும், மாறாக கலர் ஆடைகள் அணியக்கூடாது. இவை யாவுமே அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, உம்ராவுக்காக ஹஜ்ஜுக்காக எஹ்ராம் உடை அணிந்து விட்டோம் என்றால், நியத்து செய்து விட்டோம் என்றால் இவை யாவும் தடுக்கப்படுகின்றது. ஒரு எளிமையான கோலத்திலே நாம் இருக்க வேண்டும். இந்த எளிமையான சட்டங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஆனால் பெண்ணுக்கு சற்று விதிவிலக்கு இருக்கிறது. மேற்காணும் சட்டங்கள், பெரும்பாலான சட்டங்கள் ஒரு பெண்ணுக்கு மரத்துக்கு இருக்கிறது. ஒரே ஒரு சட்டம் மட்டும் மாறுபடுகிறது. பெண்கள் தையல் ஆடைகளை அணிந்து கொள்ளலாம். அவர் அப்படித்தானே அணிகிறார்கள், நாம் பார்க்கிறோமா இல்லையா? இல்லா அன்னஹா தல்பசு அசியாபுல் மஹீதா கஹாலியா ஃபி கைரில் எஹராம். எஹராம் அணியாத போது எப்படி அவர்கள் தையல் ஆடைகள் அணிந்திருக்கிறார்களோ, என்ன மாதிரியான ட்ரெஸ்ஸுகளை அவர்கள் பண்ணிக்கொள்கிறார்களோ, தங்களுடைய அவுரத்தை மறைத்த வண்ணம் அவர்கள் அணிந்து கொள்ள வேண்டும். மட்டுமல்லாமல் தலையை மறைக்கலாம் ஒரு பெண்மணி, முகத்தை மறைக்கலாகாது. நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆணுக்கும் பெண்ணுக்கும் முகத்தை மறைக்கக்கூடாது, ஆண் தலையை மறைக்கக்கூடாது, பெண் தலையை மறைக்கலாம், முகத்தை மறைக்கலாகாது. அந்நிய ஆடவர்கள் யாரும் கடந்து சென்றார்கள் என்றால் தம்முடைய கையினால் இப்படி முகத்தை மறைத்து கொள்ள வேண்டும். கையிலே ஏதாவது கிதாபுகள் அல்லது விசிறிகள் இருக்குமானால் அதை கொண்டு முகத்தை மறைத்து கொள்ள வேண்டும். இது பெண்ணுக்கான ஒரு சட்டம். குளிக்கலாமா? எஹ்ராமுடை அணிந்தவர்களுக்கு ஏதோ ஒரு தேவை ஏற்படுகிறது, உடம்பில் நமைச்சல் ஏற்படுகிறது, குளிக்கலாமா என்றால் குளிக்கலாம். குளிப்பதற்கும் ஒரு சட்டம் இருக்கிறது. குளிக்கின்ற போது வாசனை சோப்புகளை பயன்படுத்தக்கூடாது, உடம்பை நன்கு தேய்க்கக்கூடாது. தேய்க்க தேய்க்க முடிகள் உதிர வாய்ப்பு இருக்கிறது அல்லவா? வலா யக்ஸிலு ரஅஸஹு அவ் லிஹியத்து பில் ஹித்மி அவ் பி சாபூன். சாபூன் என்றால் சோப்பு, ஹித்மி என்றால் ஹித்மி என்று ஒரு வாசனை பூண்டு இருக்கிறது. அந்த வாசனை பூண்டை உடம்பில் தேய்த்தோம் என்றால் நுரை வரும், உடம்பில் வாசனை உண்டாகும். அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. இது போன்ற விஷயங்கள். தல்பியா, எந்த அளவுக்கு தல்பியா உரைக்க வேண்டுமோ உரைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதன் வாசகங்களைத்தான் நாம் துவக்கத்திலே வாசித்து காண்பித்தோம். எடுத்த மாத்திரத்திலே எஹ்ராமுடைய அணிந்தவுடனே நிய்யத்து செய்தவுடனேயே நாம் தல்பியா சொல்லித்தான் ஸ்டார்ட் பண்ணுகிறோம். இடையிடையே அதிகமாக தல்பியா சொல்வது முஸ்தஹப்பாக இருக்கிறது, நன்மை தரத்தக்க ஒரு காரியமாக இருக்கிறது. 5 வேளை தொழுகைக்கு பின்னாலே நாம் பார்க்கலாம், உம்ரா செய்யக்கூடிய மக்களை பார்க்கலாம். சஹர் நேரங்களில் ஒரு ஸ்டேஜிலிருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு, ஒரு காரியத்திலிருந்து இன்னொரு காரியத்துக்கு மாறுகிற போது, காலையிலே மாலையிலே ஒரு மேடான பகுதியில் ஏறுகிற போது, மேடான பகுதி கீழே இறங்குகிற போது, அலா ஷரஃபா ஹபத்த வாத்தியா, அதே போன்று ருக்குபான்கள், ஏனைய ஹாஜிமார்கள் பயணிகளை சந்திக்கிற போது லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக்க லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமா லக்க வல் முல்க் லா ஷரீக லக். இப்படி எந்தெந்த நேரங்கள் எல்லாம் அதிகம் அதிகம் தல்பியா சொல்ல முடியுமா? பணிந்தேன் யா அல்லாஹ், உனக்கே பணிந்தேன், உனக்கு இணை துணை ஏதும் கிடையாது, உனக்கே அத்தனை புகழும் அத்தனை நேமத்திலும் உனக்கு சொந்தமானவை என்பதுதான் அந்த திருவாசகங்களுடைய பொருளாக இருக்கிறது. இதை நாம் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டும். மாஷா அல்லாஹ், கடைசியாக சொல்ல வருகிறார்கள், தவாப் செய்கிற போது எப்படி தவாப் செய்ய வேண்டும் என்பதற்கான அந்த விளக்கங்களை இங்கே எடுத்துரைக்கிறார்கள். ஆம், நாம் அறிந்த ஒரு விஷயம்தான். ஹஜர் அஸ்வதுன்னு தவாஃப் ஆரம்பிப்போம், நியத்து செய்து கொள்வோம். அல்லாஹும்ம இன்னி உரீது தவாஃப் பைத்திக்கல் ஹராம் வஜிஹிக்கல் கரீம் சபாத் அஷ்வாத் ஃபயஸ்ஸிருஹுலி வத்தகப்பல் மின் யா அல்லாஹ், உன்னுடைய காபத்துல்லாவை உன்னுடைய பொருத்தத்துக்காக வேண்டி 7 முறை வலம் சுற்ற நான் நியத்து செய்கிறேன் யா அல்லாஹ், அதை எனக்கு லேசாக்கு கபூல் செய்யும் என்கிற அந்த துவாவோடு தம்முடைய கைகளை உயர்த்தி ஹஜர் அஸ்வதை நோக்கி முன்னோக்கி கைகளை காண்பித்து அந்த கைகளால் முத்தமிட்டு கொள்ள வேண்டும். நேரடியாக சென்று ஹஜர் அஸ்வதை தொட முடியுமானால் தொட்டு ஆரம்பிக்க வேண்டும். தொட முடியாத ஒரு சூழ்நிலையில் அந்த எல்லையில் நின்றவாறு, ஹஜர் அஸ்வது எல்லையில் நின்றவாறு என்ன செய்ய வேண்டும்? தவாஃப், அந்த இஸ்திலாம், அதற்கு அரபியில் இஸ்திலாம் என்று கூறுகிறார்கள். கைகளால் இஷாரா செய்து அந்த கைகளை முத்தமிட்டு பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர், பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர், பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்லி தவாஃபை ஆரம்பிக்க வேண்டும். அருமை சகோதரர்களே, எந்த துவாக்கெல்லாம், குறிப்பாக மூன்றாம் கலிமா, என்னென்ன துவாக்கள், என்னென்ன வசனங்கள், என்னென்ன அமல்கள் செய்ய முடியுமோ, திக்ருகள் மொழிய முடியுமோ, அதுக்கார்கள், ஔராதுகள், அதையெல்லாம் ஓதிக்கொண்டே செல்ல வேண்டும். அடக்கமாக, ஒழுக்கமாக, வேடிக்கை பார்க்க வண்ணம் மொபைல் ஆஃப் பண்ணிவிட்டு நாம் அப்படியே சென்று கொண்டே இருக்க வேண்டும். மக்காம் இப்ராஹிம் வரும், அதையெல்லாம் கடந்து ஹிஜ்ர இஸ்மாயில் வரும், லாகடமாக இருக்கக்கூடிய பகுதி, அதையெல்லாம் கடந்து ருக்ன யமானி என்கிற இடம் வரும். ருக்ன யமானி இடம் வருகிற போது அங்கிருந்து ஹஜர் அஸ்வது வரை நாம் என்ன செய்ய வேண்டும்? ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிர ஹசனா வகினா அதாபன்னார் வாதுஹின்னல் ஜன்னத்த மஅல் அப்ரார் யா அசீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். இந்த துவாவை ஓதிய வண்ணம் இந்த துவாவுக்கு 70,000 மலக்குமார்கள் அங்கிருந்து கொண்டு ஆமீன் சொல்வதாக ஹதீஸ் ஷரீஃபிலே பார்க்கிறோம். ஓதிக்கொண்டே செல்ல வேண்டும். இப்படி ஹஜர் அஸ்வதிலிருந்து மறுபடியும் ஹஜர் அஸ்வதுக்கு வருகிற வரை ஒரு சுற்று நிறைவு பெற்றுவிடும். இதே போன்று 7 சுற்றுக்கள், 7 சுற்றுக்கள் நாம் தவாஃப் செய்தோம் என்றால் மாஷா அல்லாஹ் தவாஃபினுடைய அந்த மன்சக் என்பார்கள், அதனுடைய கிரியை நிறைவு பெற்றுவிடும். இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று கேட்டால், ரமல் இழுத்திபா என்று ஒன்று இருக்கிறது. ரமல் என்றால் தொங்கோட்டம் போடுவது, இழுத்திபா என்றால் வலது பக்கம் தோல் புஜத்தை திறந்து அந்த வலது பக்கத்தில் உள்ள துணியை அக்களுக்கு கீழே விட்டு விடுவது. நாம் பார்த்திருக்க, நம்ம ஹாஜிமார்களை பார்த்திருக்கோம், இடது பக்கம் மூடித்தான் இருக்கும்.
இடது பக்கம் மூடியிருக்கும், வலது பக்கத்தில் மட்டும் மேல் தோல் புஜத்தை திறந்து அந்த துணியை கீழே விட்டு இப்படி அந்த துணியினுடைய பகுதி எடுத்து இடது பக்கமாக போட்டுக்கொள்வது. இதற்குத்தான் இல்திபா என்று சொல்வார்கள். எந்த தவாஃபுக்கு பின்னால் நன்கு கவனிக்க வேண்டும், சஃபா மர்வாவுக்கு மத்தியிலே சை இருக்கிறதோ அதற்கு மட்டும்தான் இந்த சட்டம். வெறும் தவாஃப் மட்டும் செய்தோம் என்றால் இந்த சட்டம் கிடையாது, ரமலும் கிடையாது, இல்திபாவும் கிடையாது. ரமல் என்றால் அதற்கு விளக்கம் சொல்கிறார்கள், மஷ்ரூஉன் மஸ்ரூன் ஃபில் அஷ்வாத்தி சலாச அல் உவல், முதல் 3 சுற்றுக்கள் மட்டும்தான் ரமல், சற்று குதித்து குதித்து செல்வது. வல் இல்திபா ஃபில் அஷ்வாத்தி, வல் இல்திபா ஃபில் அஷ்வாத்துக்குள்ளையா வலது தோல் புஜத்திலே திறந்த வண்ணம் போகிறோமே அது 7 சுற்றுக்களும் வரும். ஆனால் ரமல் இருக்கிறதை தொங்கோட்டம் ஓடுகிறோமே அது 3 சுற்றுக்கள் மட்டும்தான். என்ன செய்வார்கள்? சற்று சை செய்து கொண்டு செல்வார்கள். அதற்கு அரபியில் விளக்கம் போட்டிருக்கிறார், ஐ யஹுஸ்ஸ ஃபி மஷீஹி அல் கத்திஃபைனி கல் முபாரிசி. யுத்த களத்திலே மல்யுத்தம் செய்யக்கூடியவர்கள் எப்படி குதித்து குதித்து செல்வார்களோ பார்க்கலாம். அவர்களுக்கு முபாரிசி என்று அரபியிலே சொல்வார்கள். அதுபோன்று என்ன செய்ய வேண்டும்? தோள்களை சற்று குலுக்கி, அதற்கெல்லாம் சில தத்துவங்கள் வரலாற்று நிகழ்வுகள் இருக்கின்றன, நேரம் இல்லை. சற்று தங்களை அசைத்து கொண்டு சற்று வேகமாக செல்வது, கேப் கிடைக்க கிடைக்க அப்படியே உள்ளே பூந்து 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 ஒரு 3 சுற்றுக்கள் செய்கிற போது அதில் ஒரு தனி உற்சாகம் உத்வேகம் உண்டாகும். இது நபி வழியை பின்பற்றியதாகவும் ஆகும். எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சத்திய சஹாபிகளும் இவ்வாறு செய்திருக்கிறார். இதற்குத்தான் ரமல் என்கிறார்கள். இல்திபா என்பது வலது தோல் புஜத்தை, இது 7 சுற்றிலையும் செய்ய வேண்டும். அந்த இல்திபாவுக்குத்தான் அரபியிலே கூறுகிறார்கள், ஐ யுஹுரிஜ தவா தரஃப ரிதாயிஹி மின் தஹ்தி இபித்திஹில் ஐமன் வ யுல்கி தரஃபைஹி அலா கத்ஃபிஹி அல் ஐசர் வ யகூனு கத்திஃபுல் ஐமன் மக்ஷூஃபா. வலது பக்கத்திலே உள்ள தோல் புஜம் ஓப்பனாக இருக்கும். இது ஹலாஸ், அல்ஹம்துலில்லாஹ். இப்படி நாம் தவாஃபை சிறப்பான முறையில் நாம் நிறைவேற்றுகிறோம். அதற்கு பின்னாலே தவாஃபுடன் 2 ரக்காத்துகள் வாஜிபாக இருக்கிறது. தவாஃப் முடிஞ்ச உடனேயே இயன்ற மட்டும் மக்காம் இப்ராஹிமுக்கு பக்கத்திலே சக தாயிஃபுகளுக்கு தவாஃப் செய்யக்கூடியவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாவிட்டால் அங்கே 2 ரக்காத் தொழுவது வாஜிபாக இருக்கிறது. அது முடியாத போது அந்த காபத்துல்லா, அந்த பைத்துல் ஹராம், அந்த இறை இல்லம் இருக்கிறதை எங்கு வேண்டுமானாலும் நாம் என்ன செய்யலாம், 2 ரக்காத் தொழுது கொள்ளலாம். தவாஃப் செய்த மாத்திரத்திலே 2 ரக்காத் தொழுது விட்டு தான் அடுத்தபடியாக நாம் என்ன செய்ய வேண்டும், சஃபா மர்வாவுக்கு மத்தியிலே சை செய்ய செல்ல வேண்டும். அந்த 2 ரக்காத்திலே தெரிந்தவர்கள் முதல் ரக்காத்திலே குல்யா யுஹல் காஃபிருன், இரண்டாம் ரக்காத்திலே குல்ஹுவல்லா ஓதுவது சிறப்பு. கடைசியாகத்தான் சஃபா மர்வாவுக்கு மத்தியிலே சை செய்கிறோம். நேராக சஃபா மர்வா அந்த குன்றுகளுக்கு செல்கிறோம். சஃபாவுக்கு நாம் சென்ற உடனேயே அருமை சகோதரர்களே, புனித காபத்துல்லாவை முன்னோக்குவோம்.
காபத்துல்லாவை முன்னோக்கி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்வோம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்வோம். அல்லாஹும்ம சல்லி அலா ஸலவாத்து சொல்வோம். நம்முடைய தேவையை ஏக இறைவனிடத்தில் கேட்போம். 3 முறை நான்காம் கலிமாவை ஓதும். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹது லா ஷரீக லா லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் சதகல்லாஹு வாதா வ நஸர அபுதா வ ஹஸமல் அஹ்ஸாப வஹதா. இந்த வாசகங்களை சொல்லியவாறு நாம் அல்லாஹுடைய கிருபையினாலே சஃபாவிலிருந்து மர்வாவை நோக்கி முன்னேற வேண்டும். சஃபாவிலிருந்து மர்வாவை நோக்கி முன்னேறுவது வலது பக்கமாக செல்வது. அப்படியே சென்று கொண்டிருக்கிற போது 2 தூண்கள் இருக்கும். அமுதையினில் பச்சை விளக்கு எரிந்து கொண்டிருக்கும். அதெல்லாம் வரலாற்று நிகழ்வு இருக்கிறது. அந்த இடத்துல மட்டும் ஆண்களுக்கு மட்டுமே அந்த சட்டம் சற்று வேகமாக ஸ்பீடாக செல்ல வேண்டும். அந்த 2 தூண்கள் இருக்கிறதே, முதல் தூணிலிருந்து அமூது என்பார்கள், அமூத அவ்வல் அமூத சானி என்பார்கள். அதில் ஆண்கள் மட்டும் சற்று வேகமாக ஸ்பீடாக செல்ல வேண்டும். செல்லும்போது தான் இன்றைக்கு நாம் தொழுகையில் பின்னாலே ஓதினமே துவா, ரப்பிக்ஃபிர் வரஹம் வத்தஜாவஸ் அம்மா தாலம் இன்னக்க தாலமு மாலா நஅலம் இன்னக்க அந்தல் அஸ்ஸுல் அக்கரம். இது ஓதி ஓதி நமக்கு அதிகம் அனுபவம் ஏற்பட்டு விட்டதனால் மறக்க முடியவில்லை. ரப்பிக்ஃபிர் வரஹம் வத்தஜாவஸ் அம்மா தாலம் இன்னக்க தாலமு மாலா நாலம் இன்னக்க அந்தல் அஸ்ஸுல் அக்ரம். ஹாஜிமார்கள், லட்சக்கணக்கான ஹாஜிமார்கள் இந்த துவாவை ஓதிக்கொண்டே செல்வார்கள். இப்படியே அடுத்த தூண் வரை ஓதிவிட்டு சாதாரணமாக நடக்க வேண்டும். இது ஆண்களுக்கு மட்டும் தானே தவிர பெண்களுக்கு இல்லை. அதே போன்று தான் அங்கே ரமலும் கூட ஆண்களுக்கு மட்டும்தான். தவாப் செய்கிற போது ரமல் செய்கின்றோமே, சற்று தொங்கோட்டமாக செல்கிறோம், அதுவும் ஆண்களுக்கு மட்டும்தான். இப்படி நாம் என்ன செய்ய வேண்டும்? சஃபாவிலிருந்து மர்வா வரை சென்று விட்டோம் என்றால் ஒரு சுற்று. அதே போல் நிய்யத்தும் செய்ய வேண்டும். இன்னி உரீது அசாய பயன சஃபாவல் மர்வாலி வஜிஹிக்கல் கரீம் ஃபயஸ்ஸிருஹுலி வத்தகப்பல்ஹு மின்னி என்கிற அந்த துவாவை ஓதிக்கொண்டு இன்ன சஃபாவல் மர்வத்த மின் ஷாயிரில்லா என்கின்ற வசனத்தை எல்லாம் ஓதிக்கொள்ள வேண்டும். செல்லும்போது எந்த அளவுக்கு துவாக்கள் கேட்க வேண்டுமோ துவாக்கள் கேட்க வேண்டும். என்னென்ன அமல்கள் செய்ய வேண்டுமோ செய்ய வேண்டும். கேட்கிற துவாக்கள் கபூலாகக்கூடிய இடங்கள். இப்படி சஃபா மர்வாவுக்கு மத்தியில் மாஷா அல்லாஹ் சஃபாவிலிருந்து ஆரம்பிப்போம், மர்வாவிலே சென்று முடிப்போம். மொத்தம் 7 சுற்றுக்கள் வரும். இவை நிறைவேறினால் மாஷா அல்லாஹ் உம்ராவுடைய அந்த கிரியைகள் நிறைவேறி விடுகிறது. நம்முடைய குற்றங்கள் மன்னிக்கப்பட்டு பாவங்களிலிருந்து பரிசுத்தமாக்கப்பட்டு அல்லாஹுவால் ஏற்கப்பட்டவர்களாக ஆகிறோம். வல்ல அல்லாஹ் நாம் செய்த உம்ராக்களையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய உம்ராக்களையும் இனி மேலும் மேலும் உம்ரா செய்கின்ற பாக்கியங்களையும் வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.